ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருக்கோவிலின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். அப்படி அனுபவித்து வரும் வரிசையில் 108 திவ்ய தேசங்களின் பெருமைகளை நாம் பார்த்து வரோம். 108 திவ்ய தேசங்களில் சோழ நாட்டு திருப்பதிகள் எல்லாம் முடிஞ்சு, நடுநாட்டு திருப்பதிகள் முடிஞ்சு, தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை தரிசித்து கொண்டே வருகின்றோம். அப்படி வரக்கூடிய அந்த பட்டியலில் தொண்டை மண்டலத்துல காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய எல்லா க்ஷேத்திரங்களையும் நாம் தரிசித்து முடித்தோம். இன்றைய தினம் நம்ம எந்த இடத்துக்கு வரோம் அப்படின்னு பார்த்தா, சென்னப்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை பற்றி தான் இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அடுத்த சில நாட்களுக்கு சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை பற்றி நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 57 திவ்ய தேசங்களுடைய பெருமையை பார்த்து 58வது திவ்ய தேசத்திற்கு நாம் இன்று செல்கின்றோம். இந்த திவ்ய தேசத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா திருநின்ற ஊர் அப்படின்ட்டு பெயர். இதை எப்படி மருவி இன்னைக்கு நம்ம சொல்றோம்னா திண்ணனூர் திண்ணனூர் திண்ணனூர்னு சொல்றோம். ஆனா திருநின்ற ஊர் அப்படிங்கிறது தான் இதற்கு திருநாமமாக இருக்கு. இந்த திருநின்ற ஊர் பேரமைந்த காரணத்தை நம்ம புரிஞ்சுண்டாலே இந்த திவ்ய தேசத்தின் பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பேர் என்ன? திருநின்ற ஊர். திருங்கிறது யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமியானவள் நின்ற ஊர். நின்ற அப்படின்னு சொன்னா தங்கும் இடம் அப்படின்னு சொல்லுவது போல மகாலட்சுமி தங்கும் ஊர் அப்படிங்கிறது திருநின்ற ஊர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து இந்த கோவிலினுடைய சரித்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கோவிலுடைய பெருமாளுக்கு என்ன திருநாமம், தாயாருக்கு என்ன திருநாமம்ங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருநாமம் பக்தவத்சல பெருமாள்னு பேரு. பக்தராவி பெருமாள், பத்தராவி பெருமாள் அப்படின்னு சொல்றது உண்டு. கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல நமக்கு ஆச்சரியமாக சேவை சாதிக்கின்றார் இந்த பெருமாள். தாயாருக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா சுதாவல்லி தாயார்னு பேரு. ஆனா அதை விட அழகான ஒரு நாமம் இந்த தாயாருக்கு இருக்கு, சாவித்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமம். அதையும் காட்டிலும் அழகு என்ன அப்படின்னா என்னை பெற்ற தாயார் அப்படிங்கிறது இந்த தாயாருக்கு திருநாமம். என்ன பெற்ற தாயார் அப்படின்னு சொல்றது இந்த தாயாரினுடைய நாமம். இந்த ஊருக்கே பெருமை தாயாரால ஏற்படுகின்றது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம், பின்னால நம்ம பார்ப்போம். அது போல விமானம் உத்பல விமானம்னு சொல்லக்கூடியது, தீர்த்தமானது வருண புஷ்கரணின்னு பேரு. அதே போல விருத்தக்ஷுர நதி அப்படின்னும் இந்த புஷ்கரணியை சொல்றது உண்டு. இங்கு காட்சி கண்ட பெருமை வருண பகவானுக்கும் உண்டு. அந்த ஒரு பெரும் பாக்கியம் வருணனுக்கு கிடைக்கின்றது. இப்படி அநேகமாக பெருமைகள் கொண்ட இந்த திருநின்றவூர்ங்கிறது எப்படி திவ்ய தேசமாறுது? ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்வது அந்த கோவில்களை நம்ம திவ்ய தேசம்னு சொல்றோம். எந்த ஆழ்வார் இங்க பாடியிருக்கார் அப்படின்னு பார்த்தா திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இரண்டு பாசுரங்களை பாடியிருக்கார். பெரிய திருமொழியில அப்படி ரெண்டு பாசுரங்களை பாடி இந்த கோவிலுக்குங்கிறது ரெண்டு பாட்டு. இந்த ரெண்டு பாட்டு அமைந்ததும் அழகான ஒரு சரித்திரம், ரொம்ப சுவாரஸ்யமா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சரித்திரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த கோவில் இங்க தாயார் எப்படி வந்தா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சமயம் பார்க்கடல்ல, சமுத்திரம்னு சொல்றோம் இல்லையா, அப்படி அந்த பார்க்கடலானதுல தாயார் சேவை செய்ய பெருமாள் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டு இருக்கார். ஆதிசேஷனும் கைங்கரியம் பண்ணக்கூடியவர் தான், சமுத்திரராஜனும் கைங்கரியம் பண்ணக்கூடியவர் தான். ஆனா ஆதிசேஷன் பெருமாளுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாது அவர் பள்ளி கொண்டு இருக்கார் இல்லையா, அந்த சுகானுபவத்திலிருந்து கொஞ்சம் கூட அவர் விலகி விடக்கூடாது, அவருக்கு எந்த ஒரு கிளேசமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப மென்மையா ரொம்ப ஸ்ரத்தையா அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கார். ஆனா சமுத்திரராஜன் என்ன பண்ணினார், அவர் அறியாத ஒரு சமயம் ரொம்ப சீற்றமாக மாறினாராம். கடல் அப்படின்னு சொன்னாலே சீற்றம் ஏற்படுவது, அந்தந்த காலத்துக்கு ஏற்பது போல மாறுவது, இவை எல்லாமே நம்ம கேள்விப்படுற ஒண்ணுதான். அந்த மாதிரி சமுத்திரராஜனுடைய ஒரு சீற்றம் ஏற்படுறதுனால என்னாருது, பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிற அந்த சுகானுபவத்துல ஒரு குறை ஏற்படுகின்றது. அதுல தாயாருக்கு ஒரு வருத்தம் ஏற்படுறதாம். இது என்னது இது, சமுத்திரராஜன் இப்படி செய்யலாமா? ஆதிசேஷன் எத்தனை அழகா கைங்கரியம் பண்றார், இவர் இந்த மாதிரி கைங்கரியம் பண்றாரு, நான் இனி இந்த இடத்துல இருக்க மாட்டேன், ஏன்னா இவளே சமுத்திரராஜ தனையா தானே. அப்ப அப்பா ஒரு தவறு செய்யும் பொழுது பெண்ணாக இருக்கக்கூடியவள் அப்பாவை அந்த ஒரு இடத்துல இருந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்றது உண்டு இல்லையா? அந்த மாதிரி லக்ஷ்மியும் க்ஷீரசமுத்திரராஜ தனையான்னு பாடுவது போல சமுத்திரராஜனுடைய ஒரு சீற்றம் ஏற்பட்டதுனால அதுல மனசுல ஒரு சின்ன கிளேசம் ஏற்பட்டு தாயார் அங்கேருந்து கிளம்பிட்டாளாம். மகாலட்சுமியானவள் அங்கேருந்து கிளம்பி இந்த இடத்துக்கு வந்தாளாம். இந்த இடத்துல வந்து அவ பாட்டுக்கு நான் இங்க இருக்கேன் அப்படின்னு இருந்துட்டு இருக்கா. திரு வந்து நின்ற ஊர் அப்படிங்கிறதுனால திருநின்ற ஊர் அப்படின்ட்டு பேரு. இப்ப என்ன ஆறுது, தாயார் இல்லைன்னு சொன்னா அந்த இடமே சோபையை இழந்து விடும் இல்லையா? அப்ப பெருமாள் அங்க படுத்துட்டு இருக்காரே வழிய அவருக்கு தாயார் இல்லாத அந்த குறை இருந்துட்டே இருக்கு. சமுத்திரராஜன் பெருமாள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறார், ஏதோ தெரியாம நான் பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன செய்யறதுங்கிறார். நீ போய் தாயார்கிட்ட தான் பேசணும், மகாலட்சுமி இடத்துல போய் அவளை பார்த்து பிரார்த்தனை பண்ணு என்று சொல்ல சமுத்திரராஜன் அங்கேந்து கிளம்பி வந்து தாயார்கிட்ட முதல்ல சரணடைகிறாராம். தாயார்கிட்ட சரணடைஞ்ச பொழுது அவ சொல்றா, இல்ல இல்ல, எனக்கு ஏதாவது ஒண்ணு நான் கூட நான் தாங்கிப்பேன், பெருமாளுக்கு ஒண்ணு அப்படிங்கிறச்ச ஒரு காலம் நான் அதை பொறுக்க மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரி, அதனால உங்களை என்னால மன்னிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொல்லிடுறாளாம். சமுத்திரராஜனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுறது. இது என்னடா அது, நம்ம போய் கேட்டும் அவள் நமக்கு செவி சாய்க்கவில்லையே, இப்ப என்ன பண்ணுறது, பிரம்மதேவரை போய் இதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்போம்னு பிரம்மதேவரை போய் அடுத்து பார்க்கின்றாராம். பிரம்மதேவரை போய் பார்த்த உடனே அவர் என்ன சொல்றார், இன்னொரு தரம் போய் தாயார்கிட்ட பேசுவோம், பெருமாளை சிபாரிசு பண்ண சொல்லுவோம், இந்த மாதிரி பாவம் சமுத்திரராஜன் அவருக்கு காருண்யத்தை காண்பி அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட போய் முறையிடலாம் வா அப்படின்னு சிபாரிசு பண்ண சொல்லலாம்னு போறா. பெருமாள்கிட்ட போய் பிரம்மதேவரும் சமுத்திரராஜனும் நடந்தவற்றை கூற அவர் சொல்கின்றார், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் போங்க, நீங்கள் சென்று தாயாரிடத்தில் பேசுங்கள், பேசினதுக்கு அப்புறம் பின்னாடியே நான் வந்து தாயார்கிட்ட உங்களுக்காக பரிந்துரை செய்கின்றேன் அப்படின்னு சொல்றாளாம். உடனே இவர்கள் இருவரும் அங்கேருந்து கிளம்பினார்கள். கிளம்பி திரும்ப சமுத்திரராஜன் தாயார் இடத்துல வந்து நின்னாராம். ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா, வேணும்னு நான் பண்ணுவேனா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடியவரா, உனக்கு என்னுடைய ஸ்வபாவம் தெரியும் இல்லையா, அதனால என்னை மன்னித்து பொறுத்தருள வேண்டும் என்று மகாலட்சுமியானவளிடத்தில் சமுத்திரராஜன் முறையிடுகின்றார். அப்ப பிரம்மாவும் சொல்றார், இவ்வளவு தூரம் அவர் வந்து கேட்கிறாரே, மனம் கனிந்து அவருக்கு திருவருள் செய்வது உங்களுக்கு காருண்யம், அதுதானே வடிவமே, அப்படி இருக்கிறச்ச இவரிடத்துல அதை நீங்க காமிக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. தாயார் அப்ப கூட இல்லை இல்லைங்கிற மாதிரியே ஒரு பாராமுகமாகவே இருந்துருக்கா. அந்த சமயத்துல பெருமாள் தோன்றினாராம். பெருமாள் பிரத்யக்ஷமாயி மகாலட்சுமினிட்ட சொல்றார், ஸ்ரீதேவி ஆனவள்கிட்ட சொல்றார், என்ன இருந்தாலும் சமுத்திரராஜன் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் வந்து உன்னிடத்துல முறையிடுகின்றார், பிரார்த்தனை பண்றார், தான் செய்த தவறையும் உணர்ந்து விட்டார், அதுக்கப்புறமும் நீ காருண்யத்தை காண்பிக்கவில்லை என்றால் அது சரியாக இருக்காது, அதனால நீ அவருக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்ல தாயார் மன்னித்த சமுத்திரராஜனை மீண்டும் ஏற்றுக்கொண்டாள். அப்ப சமுத்திரராஜனுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேக்குறாளாம். அவர் சொல்றார், இதே இடத்துல நீங்க கல்யாண கோலத்துல இருக்கணும். எப்படி நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறச்ச மணமகனாக பெருமாளும் மணமகளாக நீங்களும் இருக்கும் பொழுது அந்த கண்கொள்ளா காட்சி எங்களுக்கு ஆனந்தம் தந்ததோ அதே போல இங்கு பல பக்தர்கள் வந்து அந்த திருமண கோலத்தை சேவித்து அவர்களும் ஆனந்தப்பட வேண்டும், அவர்களுக்கும் நீங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாராம். அந்த பிரார்த்தனைக்கு இணங்க தாயார் இன்றும் அங்கு திருமண கோலத்துல இருக்கா. இதுல என்னாச்சு, கடைசியில சமுத்திரராஜன் என்ன பண்ணினார், எல்லாம் சொல்லி பார்க்கிறார். மகாலட்சுமி தாயே ஸ்ரீதேவி இல்லையா, நித்தில தொத்துங்கிறார். நித்திலம் எப்பொழுதும் சமுத்திரத்துல இருக்கக்கூடியவ நிலத்தில் வருகின்றாள், நிலத்தில் நிதி, நித்திலமாக சொத்து, தொத்துன்னா சொத்துன்னு அர்த்தம், நித்தில தொத்துன்னு இந்த பெருமாளுக்கு பெயர். அப்படி நித்தில தொத்துக்கு தாயார் இந்த இடத்துல அழகா சேர்ந்து வந்து அனுகிரகம் பண்றச்ச இவர் மன்னிப்பு கேட்கறச்ச என்ன சொல்றார், என்ன பெத்த தாய் இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்கிறாளாம். நம்ம வீட்டுல கூட இதை பார்க்கலாம், சமுத்திரராஜன்ட்டு தான் மகாலட்சுமி தோன்றினாள் என்றாலும் லக்ஷ்மியை பார்த்து என்ன பெத்த தாயே என்று சொல்கின்றார். ஏன்னா தாய் அப்படின்னு சொன்னாலே கருணை அப்படிங்கிறது தான். அவள் மகாவிஷ்ணுவனுடைய பத்னி, புருஷோத்தமனானவருடைய பத்னியா இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி. அதனால என்னை பெற்ற தாய் அல்லவான்னு போய் கேட்டு முறையிடுகின்றாராம். அதுவே அவளுக்கு திருநாமமாக பின்ன ஆச்சு, என்ன பெத்த தாயார் அப்படின்னு. நம்ம கிரகங்கள்ல கூட பார்க்கலாம், வீட்டுல பெண் பிறந்தது என்று சொன்னால் அம்மாவுக்கு இணையாக அப்பாக்கள் அந்த பெண்களை சொல்வது அப்படின்னு இன்னைக்கு கூட உண்டு. அதனால பார்த்தா நம்ம பாட்டி பேரை தான் பொண்களுக்கு வைக்கணும்னு ஒரு வழக்கம் கூட இருந்தது இல்லையா? அப்போ அந்த தாயார் அவள் தான் நமக்கு குழந்தையாக இருக்கா அப்படின்னு சொல்வது போல ஒரு கண்ணோட்டம். இன்னொரு கண்ணோட்டம், உலகத்திற்கே அவள் தாய், உலகத்தையே ஈன்றெடுத்த தாய் அவள். அப்படிப்பட்ட தாயிடத்தில் சமுத்திரராஜன் முறையிடும் பொழுது என்ன பெத்த தாயேன்னு சொல்லி முறையிடுறாராம். அதனால் அவளுக்கு காருண்யம் ஏற்பட்டு கருணையை பொழிகின்றாள். அந்த இடத்திலேயே திருவான ஸ்ரீதேவி நின்று தங்கிவிட்டாள். திருநின்ற ஊர் அப்படிங்கிற திருநாமமும் அந்த ஊருக்கு ஏற்படுகின்றது. இப்படி ஆச்சரியமான ஒரு க்ஷேத்திரமா இருந்துருக்கு. சரி, இந்த இடத்துல ரெண்டு பாசுரங்கள் உண்டு அப்படின்னு சொன்னேன். முதல் பாசுரத்தை வச்சுதான் நம்ம ஆரம்பிச்சோம். அந்த பாசுரம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம திருமங்கை மன்னனுடைய பாசுரத்துல எப்படி முடியறது அப்படின்னு பார்த்தா, கண்டது கடல் மல்லை அப்படின்னு சொல்கின்றார். மல்லை தலசயனத்தே அப்படின்ட்டு பாடி முடிக்கிறார் இல்லையா? யார் அங்க பார்த்தார் அப்படின்னா, நின்ற ஊர் நித்தில தொத்தாக இருக்கக்கூடிய பெருமாளை கடல் மல்லையில பார்த்தேன் அப்படின்னு திருமங்கை மன்னன் பாடுகின்றார். இப்ப இது என்ன ஆச்சரியமான ஒரு சரித்திரம் அப்படின்னா, திருமங்கை மன்னன் க்ஷேத்ராடனம் செய்து கொண்டு வரும் பொழுது இந்த திருநின்ற ஊருக்கு வருகின்றார். திருநின்ற ஊருக்கு வந்த உடனே பெருமாளை பார்த்துட்டு இருக்கார். ஆனா பெருமாள் யாரை பார்த்துட்டு இருக்கார்னா தாயாரை பார்த்துட்டு இருந்தாராம். ஏன்னா தாயாருடைய ஒரு அழகு அப்பேற்பட்டது, சௌந்தரியம் அப்பேற்பட்டது. அவளுடைய காருண்யத்தை மெச்சி அவள் அப்படியே உத்து வெச்சக்கண் வாங்காத பெருமாள் ரசித்தபடி பார்த்துட்டு இருந்தாராம். திருமங்கை மன்னன் போய் நின்னார். வழக்கமா பெருமாள் என்ன சொல்வார்? பாடு அப்படின்னு சொல்லுவார். எதையுமே சொல்லாத திருமங்கை மன்னனையும் பார்க்காத தாயாரையே பார்த்துட்டு இருந்தார். சரி, பார்த்தார் திருமங்கை மன்னன், ஒருவேளை பெருமாளுக்கு நம்ம இங்க பாடுறதுல அவ்வளவு அபிப்பிராயம் இல்லை போல் இருக்கு, அதனால அவரை சேவித்து விட்டோம், சேவித்த கணமே கிளம்பிடலாம்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிட்டாளாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆன உடனே அவர் அடுத்து எங்க போறார்? திருக்கடல் மல்லைன்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு போறாராம். திருக்கடல் மல்லையில போய் அங்க நின்று அந்த பெருமாளை சேவித்து பாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்துட்டு இருக்கார். திருமங்கை மன்னன் வந்து பாடாத போனார் இல்லையா? தாயார் பெருமாள்கிட்ட சொல்றாளாம், ஏன்பா எல்லா கோவிலுக்கும் போய் திருமங்கை மன்னன் பாடுகின்றார் இல்லையா, அப்போ நம்ம கோவிலை பத்தி பாடலைன்னா நம்ம எப்படி திவ்ய தேசமாவோம்?
திவ்ய தேச பட்டியல்ல திருநின்ற ஊர் எப்படி வரும்? வராதே. அதனால நீங்க என்ன செய்வேளோ எது செய்வேளோ எனக்கு தெரியாது, இந்த கோவிலுக்கு 10 பாட்டு எனக்கு வேண்டும். எப்படி மற்ற கோவில்களில் சென்று ஆழ்வார் பாடினாரோ அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு 10 பாட்டு நீங்க போய் அவர்கிட்ட நின்னு வாங்கிண்டு வரணும் அப்படின்னு தாயார் சொன்னாராம். பெருமாளுக்கு ஒரு பக்கம் இவர் சொல்றது சரியாத்தான் இருக்கு, ஆனா கூட போய் ஒரு பக்தனிடத்துல போய் என்ன பாடு எனக்கு குடு அப்படின்னு வேறொரு இடத்துல போய் கேட்கறதுக்கு சற்று வெட்கமாகவும் இருந்தது. இருந்தாலும் தாயார் திண்ணமாக சொல்லிவிட்டாள். அதனால பெருமாள் அங்கேருந்து புறப்பட்டாராம். புறப்பட்டு திருமங்கை மன்னன் எங்க இருக்காருன்னு பின் தொடர்ந்து வந்தா திருக்கடல் மல்லையில இருக்காருங்கிறது தெரியறது. இவர் என்ன பண்ணினார், ஒரு ஓரமா நின்னுட்டு திருமங்கை மன்னன் அப்படியே பார்த்துட்டு இருக்காராம். அப்படியே பார்த்துட்டு தனக்கு பாட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி நின்று சமிக்ஞை பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்கார். அப்போ திருமங்கை மன்னன் கடல் மல்லையில இருக்கக்கூடிய தலசயன பெருமாளை சேவித்து கொண்டிருக்கிறச்ச திடீர்னு பார்த்தா நித்தில தொத்தாக இந்த பெருமாள் வந்து அங்க நிற்கிறாராம். இவர் பார்த்துட்டு புரிஞ்சுட்டார், ஆஹா நம்மள்ட்ட பாட்டு வாங்கத்தான் வந்திருக்கார் போல் இருக்கு, இல்லைன்னா அவருடைய மனைவியான ஸ்ரீதேவிட்ட அவர் பாட்டு வாங்க வேண்டியிருக்கும் இல்லையா, அப்போ நம்மள்ட்ட பாட்டு வாங்க வந்திருக்காரு பாடிடுவோம்னு சொல்றார். அப்படியே பாடிண்டே வரச்ச அப்பத்தான் சொல்கின்றார், நித்தில தொத்த அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமாளை கண்டது எங்க அப்படின்னா கடல் மல்லை தலசயனத்தே அப்படின்னு சொல்லி பாடி முடிக்கிறார். இப்ப திரு நின்ற ஊருங்கிற வார்த்தை வந்தாச்சு. நின்ற ஊர் நித்திலம் அப்படின்னு சொல்லி பாடிட்டார் இல்லையா, நின்ற ஊர் நித்திலத்தை அப்படின்னு சொல்லி பாடிட்டார். ஆஹா நம்ம ஊர் வந்தாச்சு, நம்ம பேரு வந்தாச்சு, சரி தாயார்கிட்ட கொண்டு போய் இதை கொடுத்துடுவோம் அப்படின்னு திருக்கடல் மல்லையிலிருந்து கிளம்பி திருநின்ற ஊருக்கு பெருமாள் வரார். அந்த பாசுரத்தை பெருமாள் எடுத்துட்டு வந்து தாயார்கிட்ட கொடுத்தாராம். அந்த பாடல் எப்படி இருந்தது? பூண்டவத்தம் பிறர் கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று மோதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மினெந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் ஜன்னை நின்றவோர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனலறிவாய் பெய்ப்பித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே அப்படின்னு அந்த பாட்டை காண்பிக்கிறாராம். பாத்துட்டு அவ சொல்றாளாம், நன்னா தான் இருக்கா, ஆனா ஒரு பாட்டு தானான்னு கேட்டாளாம். ஒரே ஒரு பாட்டு தானா, நான் என்ன சொல்லி அனுப்பினேன், 10 பாட்டாவது வேணும். ஆழ்வார் ஒவ்வொரு இடத்துல 40 பாட்டு பாடுறார், 50 பாட்டு பாடுறார், எவ்வளவோ பாடியிருக்கார். அப்படி இருக்கிறச்ச இந்த கோவிலுக்கு 10 பாட்டாவது எனக்கு வேணும்னு சொன்னேனே, நீங்க என்ன ஒரே ஒரு பாட்டோட வந்து நின்றுருக்கேளே அப்படின்ட்டு தாயார் கேட்டாளாம். அப்ப பெருமாள் சொல்றார், ஏதோ ஒரு பாட்டு கிடைச்சதேம்மா, ஒரு பாட்டாக இருந்தாலும் நமக்கு திருப்பாட்டாக இருக்கோ இல்லையோ, அதை வைத்துக் கொள்வோமே, எப்படியும் நம்ம தான் திவ்ய தேசத்துல வந்துட்டோமேன்னார். இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நீங்க இன்னும் ஒரு பாட்டாவது எனக்கு வாங்கிட்டு வரணும், இன்னும் ஒரே ஒரு பாட்டாவது எனக்கு திருமங்கை மன்னன்ட்டு வந்து நீங்க எப்படியாவது போய் வாங்கிட்டு நம்ம திவ்ய தேசத்துக்காக அந்த பாட்டை நீங்க வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னான்.
சரி, திரும்ப திருமங்கை மன்னன் எங்கன்னு தேட ஆரம்பிச்சாராம் பெருமாள். திருக்கடல் மல்லையாவது பக்கத்துல இருக்கு இல்லையா, திருநின்ற ஊர்ல இருந்து திருக்கடல் மல்லை போய்விடலாம் சில நேரத்துல. அந்த சமயத்துல எங்க போனார் திருமங்கை மன்னன் அப்படின்னு பார்த்தா அவர் திருக்கண்ணமங்கைக்கு போயாச்சு. கண்ண கஷேத்திரங்கள்னு பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள்னு பார்த்துட்டு வந்தோமே. சோழ நாட்டு திவ்ய தேசத்துல திருக்கண்ணமங்கைன்னு ஒரு திருத்தலம் இருக்குன்னு பார்த்தோம். அந்த திருக்கண்ணமங்கைக்கு போயாச்சு திருமங்கை மன்னன். அப்போ இவருக்கு வேற வழி இல்ல, போ திருமங்கைக்கு போகணும், திருக்கண்ணமங்கைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் பின்னாடியே அவர் எங்கன்னு தேடிண்டு திருக்கண்ணமங்கைக்கு ஒளிஞ்சுண்டு நின்னுட்டு இருக்காராம். ஏன்னா அப்பவாது கொஞ்சம் தெரியற மாதிரி நின்னார். ஏன் அப்படின்னா பக்கத்துல இருக்கு, இது இவ்வளவு தூரம் வந்து ஒரு பாட்டு எனக்காக பாடு அப்படின்னு கேட்கறதுக்கு லஜ்ஜையா இருக்குமோ இல்லையோ, அதனால பெருமாள் இப்படி ஒளிஞ்சுண்டபடி அப்படியே கண்ணுக்கே தெரியாதபடி இருக்காராம். ஆனா திருமங்கை ஆழ்வார் இவரை பார்த்து விட்டார். ஆஹா, இன்னொரு பாட்டு கேட்டு வந்திருக்காரு போல இருக்கு, நித்தில தொத்தான பெருமாள் வந்திருக்காரே, சரி இவருக்காவது இன்னொரு பாட்டு பாடுவோம் அப்படின்ட்டு இன்னொரு பாசுரத்தை பாடுகின்றாராம். அந்த பாசுரம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, ஏற்றினை இமயத்துளமீசனை, ஏற்றினை இமயத்துளம் ஈசனை, இம்மையை மறுமைக்கு மருந்தினை, ஏற்றினை இமயத்துளம் ஈசனை, இம்மையை மறுமைக்கு மருந்தினை, ஆற்றலை அண்டத்தப்புறத் துய்த்திடும் ஐயனை, ஆற்றலை அண்டத்தப்புறத் துய்த்திடும் ஐயனை, கையிலொழியொன்றேந்திய கையிலொழியொன்றேந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை, நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை, நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை, நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை, காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே, கண்டு கொண்டேனே, கண்டு கொண்டேனே. இதுல என்ன சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தா, நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை எங்க கண்டு கொண்டேன், கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே அப்படின்னு சொல்லி ஆழ்வார் அற்புதமாக பாடினாராம். அந்த பாட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே என்ன பெத்த தாயாருக்கும் திருப்தியானது, அவளுக்கும் பரம சந்தோஷமானது. அப்படி திருநின்ற ஊருடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.